கண்ண மூடி கண்ட கனவே, பல சிம்மோ தாண்டி வந்த உறவே.
ஏன் சொல்ல போனா இவருடைய குரலில் சுசீலாம்மா இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பதாகத்தான் எல்லாரும் பாராட்டி இருக்கிறார்கள் இவரை.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும்.
தொடர் முழுவதும் அவர் பாடக்கூடிய அத்தனை பாடல்களும் அவர்களையே மெய்மறந்து கேட்கக்கூடியதாக அமைந்திருக்கு.
வீசும் காற்றாய் காத்திருப்பேன்.
யோகஸ்ரீக்கு யோகம் வந்தாச்சு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவருடைய அத்தனை பாடல் தெரிவுகளும் அப்படி அமைந்திருக்கு.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா, உன்னுயிராய் நான் இருக்க என் உயிராய் நீ இருக்க.
உலகெங்கிலும் பரந்து வாழுகின்ற அத்தனை தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். நான் தான் உங்கள் VoiceofAR. மற்றொரு காணொலியில சந்திப்பதில் மகிழ்ச்சி. முதன்முறையா இப்பதான் சேனலை ஃபர்ஸ்டா பாக்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் செலக்ட் பண்ணி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ அத்தனையும் தொடரா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்லாம் வந்து கொண்டே இருக்கும். அப்பதான் நீங்க எங்களோட காணொலியை மறக்காம அத்தனை காணொலியையும் மறக்காம பார்வையிடலாம். சரி, இந்தியான் வீடியோவுக்கு போகலாம். ஆரம்பத்துல பாடிய ஒற்றே ஒரு பாடல் மூலமாக சமூக வலைத்தளங்கள் அத்தனையிலேயும் வைரலாகி, ஒத்த பாட்டின் மூலமாக அத்தனை சமூக வலைத்தளங்களிலேயும் வைரலாகி அனைவராலும் பேசப்பட்ட புகழப்பட்ட ஒருவர் தான் சரிகமப ஜூனியர் சீசன் 4ல போட்டியாளராக பங்கு பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சிறுமிதான் யோகஸ்ரீ. அந்த ஒரு பாட்டை மிகவும் நயத்தோட பாடி அனைத்து பார்வையாளர்களுடைய மனதையும் ஈர்த்திருக்கின்றார்.
கண்ண மூடி கண்ட கனவே, பல சிம்மோ தாண்டி வந்த உறவே. கோடி அருவி கொட்டுதே அடைய மேல, அது தேடி உசுர முட்டுதே நேத ஒன்னால. கோடி அருவி கொட்டுதே அடைய மேல, அது தேடி உசுர முட்டுதே நித ஒன்னால. மலை கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தொலை போட்டு என்னையே கண்டவளே.
இசைத்துறையில ஒரு புரட்சி என்று சொல்ற அளவுக்கு புரட்சி கலைஞர் மாமனிதர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சுற்றுல இவர் பாடி இருக்கக்கூடிய அந்த பாட்டானது, அதாவது மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் என்ற பாட்டானது பலருடைய மனதை ஈர்த்ததாக காணப்படுகின்றது. இவர் பாடியிருக்கக்கூடிய அந்த பாட்டு கண்மூடி கேட்டா அப்படியோ சுசீலா அம்மா பாடுவதை போன்ற இருக்கின்றது. ஏன் சொல்ல போனா இவருடைய குரலில் சுசீலாம்மா இன்னும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பதாகத்தான் எல்லாரும் பாராட்டி இருக்கிறார்கள் இவரை.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும், உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் மார்பில் சாயனும்.
மாலை மங்களம் கொண்டாடும் வேளை வாய்க்குமோ? மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் நாளும் தோன்றுமோ? ஒன்றாகும் பொழுதுதான் இனிய பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு. அந்த நாளை எண்ணி நானும், அந்த நாளை எண்ணி நானும் வா.
எத்தனை நாளைக்கு தான் உங்க குரலை மேடையிலேயே கேட்டுக்கொண்டிருக்கிறது? வெகு சீக்கிரமா ரெக்கார்டிங்ல உங்க குரலை கேட்கணும். அதுக்குரிய நடவடிக்கையில நாங்களே செய்து தாரோம் என்ற அளவுக்கு ஜட்ஜஸே பாராட்டக்கூடிய அளவுக்கு யோகஸ்ரீயுடைய திறமை அமைந்திருக்கு. ஏனென்றா தொடர் முழுவதும் அவர் பாடக்கூடிய அத்தனை பாடல்களும் அவர்களையே மெய்மறந்து கேட்கக்கூடியதாக அமைந்திருக்கு.
வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். இது கண்கள் நனையும் பாடல், என் நெஞ்சில் உறவின் தேடல். இல்லாத வண்ணம் நானா, இறைவா உன் நியாயம்தானா, விதியா?
யோகஸ்ரீக்கு யோகம் வந்தாச்சு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவருடைய அத்தனை பாடல் தெரிவுகளும் அப்படி அமைந்திருக்கு. ஏன் எதிர்காலத்துல வரக்கூடிய திரைப்படங்கள்ல இவர் பாடினாலும் அதை ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன் ஜட்ஜஸே கூட இவருடைய திறமையை பார்த்து பாராட்டி இவருக்கு எதிர்காலத்துல வாய்ப்பு வழங்குவதாக கூட சொல்லியிருக்கணும். அந்த அளவுக்கு யோகஸ்ரீயுடைய திறமை அமைந்திருக்கு. இவருடைய பாடல்கள் அத்தனையும் வந்து கேட்பவர்கள் மனதை உருக்கமா உருக்கமா பாடியிருக்கின்றார். அத்தனை பாடல்களும் உருக்கமாக பாடியிருக்கின்றார்.
மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என் உயிராய் நீ இருக்க. மன்னவா மன்னவா மன்னவா, மன்னவனே அழலாமா, கண்ணீரை விடலாமா? உன்னுயிராய் நான் இருக்க, என் உயிராய் நீ இருக்க.
ஒவ்வொரு வார தொடரிலையும் யோகஸ்ரீ அடுத்த என்ன பாடல் தெரிவு செய்ய போறாங்க, என்ன பாடலை அந்த தொடர்ல பாட போறாங்க என்று பார்க்கிற ரசிகர் கூட்டத்துல மத்தியில யோகஸ்ரீ கஷ்டமான பாட்டையும் ஈஸியா பாடி முடிக்கும். சாதிப்பதற்கு வயதில்லை என்று சொல்வார்கள். 13 வயது மட்டுமே நிரம்பிய இந்த சிறுமியும் இசைத்துறையில சாதிக்கத்தான் போகுது.
கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சுடல மாட சாமி, ஏழ பொண்ணு கூக்குரல் கேட்டு காத்திட வேணும் சுடல மாட சாமி. திக்கு திசையேது அங்கு தெய்வம் உதவாது, தன்னந்தனியாக நிற்கும் கண்ணியிளமாது.
ஒவ்வொரு பாட்டையுமே சும்மா அப்படி பாடுற யோகஸ்ரீயோட திறமை உங்களுக்கு பிடித்திருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அவர் பாடிய பாடல்கள்ல உங்களுக்கு பிடித்த பாட்டு எது என்றதையும் கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி விட்டுருங்க. மற்றொரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.